மெய்யினுள்ளே உள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி உலகெங்கிலும் வரலாற்றில் பல்வேறு மார்கல்கள் நிகழ்ந்திருக்கிறது அதுபோல தமிழர் நிலத்தில் நீண்டகாலமாக இருந்து வருகிற அரசியல் கோட்பாடுகள் தத்துவங்களை தவிர்த்து ஒரு புதிய ஒரு தத்துவத்தை முன்வைத்து மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்மையும் நேர்மையுமாக உழைக்க வேண்டும் என்ற உறுதியை ஏற்றுக்கொண்டு கொள்கை நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லாது தடுமாற்றம் இல்லாது ஒரே நோக்கோடு உறுதித்தன்மையோடு பயணிக்கிற ஒரு அரசியல் இயக்கம் இந்திய பெருநிலத்தில் என்பென்றால் அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் நாங்கள் எம் மக்களிடம் இருந்து மக்களுக்காக வந்தவர்கள் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று துடிப்பவர்கள் இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்தவர்கள் எங்களை ஆள வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் மற்ற மொழிகளில் பேசிய போல உரிமை பெற்று பொறுமையோடு எங்கள் இனமும் வாழ வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள் எப்படியாவது எம் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள்தான் இதுவரை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் இது எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று திடிக்கிற தான் இன்றைக்கு இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம் நாம் தமிழர் பிள்ளைகள் எவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தாலும் அச்சுறுத்தல் வந்தாலும் அவற்றையெல்லாம் பொருள்படுத்தாது ஆவேசத்தோடு இந்த அரசியல் களத்தை எதிர்கொள்ளு வரும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்த்து நிற்கிற போது தனித்து நிற்க காரணம் தனித்துவத்தோடு நிற்க வேண்டும் மக்களை முழுமையாக நம்பி நிற்க வேண்டும் நம்பியவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தமிழின மக்கள் கைவிட்டதில்லை என்ற புரிதலோடு இந்த களத்தில் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம் மீள முடியாத ஏழ்மை வறுமையில் கல்வி கற்க முடியாது கற்றால் கற்ற கல்விக்கு வேலை இருக்காது சகித்துக் கொள்ள முடியாத தாங்கிக் கொள்ள முடியாத வரிச்சுமை அத்தியாவசிய பொருள்களின் விலையேற்றம் வாழ வாழ முடியுமா என்கிற கேள்வி எழுகிறது எரிகாற்று உள்ள விலையேற்றம் பால் விலையேற்றம் அரிசி ஏற்றம் பருப்பு விலை ஏற்றம் மின்கட்டண உயர்வு சொத்து வரி அதுபோக சரக்கு மற்றும் சேவை வரி இப்படி எண்ணற்ற வரி சுமைகளை மக்கள் மீது திணித்து வாழ்வதே கடினம் என்ற நிலைக்கு தள்ளிவிட்டார்கள் இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம் உழைக்கம் அடித்தட்டு மக்களிடமிருந்து அவர்களின் உரிமைக்காக குரல் எழுத்த உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் வென்று இருப்பது சரியாக இருக்கும் யார் கையில் அதிகாரம் இருப்பது சரியாக இருக்கும் என்பதை அறிவார்ந்த என் மக்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக பலமுறை அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஒரு நன்மையாவது சொல்லி வாக்கு கேட்க முடிகிறதா என்று பாருங்கள் திமுக அதிமுகவை திட்டம் அதிமுக திமுகவை திட்டம் பாரதிய ஜனதா காங்கிரஸ் இந்த கட்சிகளால் தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு நன்மை சொல்லுங்கள் ஒரு நன்மை இந்திய நாட்டையே ஆண்டார்கள் அரையங்குற வளர்ச்சி சொல்லுங்கள் ஒரு மாற்றத்தை சொல்லுங்கள் ஒரு ஏற்றத்தை சொல்லுங்கள் ஒரு முன்னேற்றத்தை சொல்லுங்கள் ஒன்றும் இல்லை மறுபடியும் மறுபடியும் அந்த நூறு நாள் வேலையிலேயே பிடித்து தொங்குவார்கள் நானூறு ரூபாய் கொடுக்கிறோம் என்பார்கள் நூறு நாளை நூற்றி எண்பது நாளாக ஆக்குறோம் என்பார்கள் நூறு நாள் வேலை திட்டத்திலே நாடு நாசமான வைத்தவரை என்ன நடந்திருக்கிறது உழைப்பிலிருந்து மக்களை விட்டார்கள் வேளாண்மை செய்வதற்கு ஆட்கள் இல்லை விவசாயி விவசாயத்து வெளியேறிவிட்டான் என்றால் உணவு தேவைக்கு எவ்வளவு பெரிய பஞ்சத்தை வறட்சியை வறுமையை இந்த நாடு மக்களும் சந்திக்க நேரிடும் என்கிற சிந்தனை சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு யாராவது அதை வேலை என்று சொல்வார்களா யாராவது சொல்வார்களா மனித அறிவாற்றல் உடலாற்றல் எல்லாவற்றையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தித்திருக்கிற நாடுகள் தானே வாழும் வளரும் இது ஒரு அடிப்படை சிந்தனை இல்லையா அதை கூட தெரியாதவர்கிட்ட நீங்கள் அதிகாரத்தை கொடுத்து விட்டீர்கள் மக்களை எப்படியாவது ஏமாற்றி இனிப்பு பசப்பு வார்த்தைகளை பேசி பேசி வாக்கை வாங்குகிறவரையைத்தான் செய்கிறார்கள் இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் செய்யப்படுகிறது ஒழிய மக்களுக்கான சேவை அரசியல் கிடையாது சேது அரசியலோ செயல் அரசியலோ இவர்களுக்கு தெரியாது வெறும் செய்தி அரசியல் தான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்வார்கள் பாருங்கள் எல்லா திட்டங்களும் வருவதற்கு முன்பு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு ஆறு மாசத்துக்கு முன்பிருந்து விளம்பரம் செய்தவர்கள் இவர்கள் தான் இவர்கள் தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததே பேசி கொண்டிருக்கிறார்கள் திமுக வேற எதையுமே பேச முடியல ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த பெண்களுக்கும் தகுதி பார்த்து கொடுத்தோம் எங்க அம்மா எங்க அக்காவுக்கு தகுதியை பார்க்க நீங்க யார் ஆயிரம் ரூபாயில தான் எங்க தகுதியை நிர்ணய தீர்மானிக்கிறீங்களா மக்களின் காசை எடுத்து மக்களின் வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுப்பதை சேவை என்று எப்படி சொல்வது என்கிட்ட நூறு மில்லி என்கிட்ட நூறு மில்லி ரத்தத்தை எடுத்துட்டு பத்து மில்லி திருப்பி ஏற்றி விடுவது சேவை என்று எப்படி சொல்வது இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று தெரிகிறத தேர்தல் நேரத்தில் அதையே சொல்லிச் சொல்லி காட்டி வாக்கை வாங்குகிற முறையை பார்க்கும் போது வாக்குக்காக அதை சொல்லும் போது அது ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட காசுதான் என்று தோற்றுகிறது மக்களின் உதவி தொகையா இல்லை கலைஞரின் உரிமைத் தொகை என்று சொல்கிறார்கள் கலைஞர்களுடைய காசு கலைஞரை உரிமைப்பதையும் கலைஞருக்கு எதெல்லாம் காசு அதில் என்ன உரிமை இருக்கு அறியாந்த மக்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் ஒவ்வொன்றையும் எந்த அளவிற்கு நம்மளை ஏமாற்றுகிறார்கள் நம்மை ஏமாடுகள் என்று கருதுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும் பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை இந்த துணைக்கண்டத்தை இந்திய துணைக்கண்டத்தை பாரதிய ஜனதா ஆண்டது ஐயா மோடி அவர்கள் இந்த நாட்டின் தலைவராக இருந்து ஆண்டார்கள் அரை வளர்ச்சி கண்டதுண்டா இரண்டு கோடி பேருக்கு வேலை என்றார்கள் செல்லாது என்று சொல்லி ஐம்பது நாள் பொறுத்திருங்கள் உங்கள் எல்லோரையும் சொர்க்கத்தில் கொண்டு வைக்கிறேன் என்றார் செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போனானே வெளியே ஒரு சொர்க்கமும் இல்லை எல்லாமே ஏமாற்று இனித்தான வார்த்தைகளை பேசி நம்மளை ஏமாற்றுவார்களை எளிய அறவங்கள வளர்ச்சியை கூட இந்த நாடு பெறவில்லை பலன் செல்லாது என்று சொன்னதும் சரக்கு மற்றும் சேவை வரியும் இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை பெருமளவும் வீழ்ச்சி வைத்தது என்று உலக வங்கி சொல்லுது அதுக்கு ஏதாவது பங்கு இருக்குதா அவர்களிடத்தில் ஒண்ணுமில்லை ஒண்ணுமே இல்லை வரி வரி என்று மக்களிடத்திலே வரியை மட்டும் வாங்கி ஒரு நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து விட முடியும் மேம்பட்டு விட முடியும் என்றால் அது எப்படி வருவாய் பெருக்கத்திற்கென்று இந்திய அரசிடத்தில் ஏதாவது தொழில்துறை ஏதாவது வருவாய் பெருக்க வாய்ப்பு வழி ஏதாவது உண்டா ஒன்றும் இல்லை ஒன்றுமே இல்லை நியோகிச்சுப்பாரு சின்ன சின்ன நாடுகளில் கூட இருக்கு ஃப்ளைட் இருக்கு இதெல்லாம் துணைக்கண்டத்தில் ஒரு ஃபிளைட்டு கிடையாது இலங்கையிலாம் கூட வச்சிருக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வச்சிருக்கு லங்கா ஏர்வேஸ் வச்சிருக்கு நம்மகிட்ட ஒன்னே இருந்துச்சு ஏர் இந்தியா யாருக்கிட்ட வாங்கிச்சு தாத்தாட்ட இப்போ யார் தவிர்த்துச்சு அவர் தவிர்த்துட்டு போயிடுச்சு சொந்தமும் ஒரு விமானம் ஒரு வானூர் இல்லை ஆனால் ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுவேன்னு துடிக்குது யாருக்கு பிளைட்டே இல்லை பறக்க அப்புறம் ஏர்போர்ட் எல்லாமே அநியாய ஆக்கிரமம் எல்லாமே எங்கெங்க காசு கமிஷன் அடிக்க முடியுமோ அந்த திட்டங்கள் தான் அதுதான் எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணிலும் இலைய என் தம்பி தங்கைகள் இந்த தேர்தலை ஒரு மாறுதலுக்கான தேர்தலாக பாருங்கள் சீமானுக்கும் அவன் தம்பிகளுக்கும் வாக்கு போட்டு ஓட்டை வீணாக்கிவிடக்கூடாது என்று எண்ணுபவர்கள் பலர் இருக்கிறார்கள் ஐம்பது வருடமாக இவர்களுக்கே போட்டு நாட்டிலே வீணாக்கிய நீங்கள் ஒரு ஓட்டு வீணாகிவிடும் என்று என்பது வேடிக்கையாக இருக்கிறது ஓட்டு போட்டால் ஜெயிப்பார்களா போட்டால் ஜெயிப்போம் போடுங்க ஜெயிப்போம் அதை விட்டு போட்டா ஜெயிப்பார்கள் என்ன பண்ணுவா இவர்கள் என்ன பண்ணினார்கள் ஜெயிச்சு என்ன பண்ணுவா என்று என்ன பண்ணுவார் சீமான இவர்கள்ட்ட கேட்டீங்களா முப்பத்தொன்பது உறுப்பினர்கள் கொடுத்தீங்க திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க இந்த மக்களினுடைய பிரச்சனைகளை எதையாவது ஒரு பிரச்சனைகளை இந்திய நாடாளுமன்றத்துக்குள் எடுத்து வைத்து பேசி அதற்கு ஒரு தீர்வு இல்ல இப்ப நீங்க மறுபடியும் தீர்வுண்டது போயிட்டு வருவாங்க உங்களின் உரிமைக்காக அடித்தட்டு மக்களின் குரலுக்காக குரலாக அதிகார வர்க்கத்தை எதிர்த்து அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புவதற்கு எந்த தம்பைகளுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் குறிப்பாக இந்த பகுதியிலே காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிற என் தம்பி பொறியாளர் சந்தோஷ்குமார் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் பொறியாளரை பொறியாளர் ஆசிரியர் பேராசிரியர் மருத்துவர்களை பார்த்து வேட்பாளராக நிறுத்தியிருப்பதற்கு காரணம் இருக்கு பொறியாளர் புரோக்சலர் பகத்சிங் அவர்கள் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம் ஊழல் லஞ்சம் இருக்கும் தெரியும் உங்களால் தடுக்க முடியாது தடுக்க முடியாது முறையற்ற நிர்வாகம் தடுக்க முடியாது எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை தடுக்க முடியாது உங்கள் கண்ணுமே உங்கள் வளங்கள் கடவுள் கொண்டிருக்கும் மணல் எண்ணி விப்பார்கள் மண்ணை எண்ணி விப்பார்கள் மலையை வெட்டி நிற்பார்கள் தடுக்க முடியாது காரணம் அதிகாரமற்ற எளிய மக்கள் தான் அரசியல் வலிமை அடித்தட்டு மக்கள் நாம் அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு விட்டது இந்த சமூகத்தை தவிர்த்து முற்றுமுறையாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிற பகத்சிங் அப்படி முற்றுமுறையாக ஒரு புதிய ஒரு சமூகம் படைப்பதற்காகத்தான் பொறியாளர்கள் இந்த களத்தில் நிற்கிறார்கள் புதிய ஒரு கட்டடம் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல நாங்கள் அந்த கட்டடத்தை இடித்து தரமட்டமாக்கிவிட்டு புதிய ஒரு கட்டடம் கட்டுவதற்கு வந்த புரட்சியாளர்கள் உங்கள் பிள்ளைகள் என் அன்பு மக்கள் அறிவார்ந்த என் இனச்சங்குங்கள் எண்ணிலும் இளையை என் தம்பி தம்பிகள் நாளையின் தமிழ் தேசத்தை புரட்சிகரமான வலிமை மிக்க வளமையான தமிழ் மாற்றி படைக்க இருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் நாங்கள் எடுத்திருக்கும் அரசியலை உற்றுநோக்குங்கள் எது சரி என்று வருவோ அதற்கு வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்துங்கள் எங்களுக்கு செலுத்தி நீங்கள் வெற்றியடை செய்த என்பது இந்த இனத்தின் மாண்பு மொழியில் காக்கும் நீக்கம் இனத்தின் நலத்தை காக்கும் மண் மலை கடல் வளங்களை பாதுகாக்கும் மக்களின் நலனே பெரிது என்று போற்றி பணியாற்றும் எனவே உங்களுடைய வலிமை மிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு அரசியல் படை இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த பிரச்சனை எங்கு நடந்தாலும் முதலில் களத்தில் நிற்பது நாம் தமிழர் பிள்ளைகள் தான் விபத்தில் ஒருவர் இறந்து போனார் இறந்து போனால் பல ஆயிரக்கணக்கணியர் சாலையை கடந்து போவார்கள் சாலையை கடந்து போவார்கள் அது இறந்து கிடப்பது சாலையில் கடந்து வரவர்களுடைய அப்பாவார்களாம் மாமாவா இருக்கலாம் அண்ணனாக இருக்கலாம் மைத்தனராக இருக்கலாம் நண்பராக இருக்கலாம் ஆனாலும் யாரும் கவலைப்படாமல் கடந்து போவார்கள் ஆனால் மண்ணிலே அவன் எழுந்து பொணமாகவுடன் முதலில் இந்த பிணத்திற்கு சொந்தக்காரன் என்று அந்த நிற்பது போலீசு தான் முதலில் அந்த பிணத்தை தெரிய போட்டு மூடி பக்கத்தில் இன்று முதன் முதலாக அந்த பிணத்திற்கு உயிரற்ற அந்த உடலுக்கு உறவினை என்று நிற்பது இந்த மண்ணிலே போலீசு தான் அதுபோல இந்த நாட்டில் இந்த மண்ணில் எந்த பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனைக்கு முதலில் களத்தில் போய் மக்களோட மக்களாக நிற்கிற கட்சி உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உடலில் எங்கு முதலில் கண் அழுகும் உடலில் எங்கு கயம் முதலில் கண் தான் அழகும் அது மாதிரி உலகத்தில் இந்த நிலத்தில் எங்கு காயம் பட்டாலும் மக்களுக்கு எந்த பேரம் இருந்தாலும் முதலில் அழுவது நாம் தமிழர் கட்சியும் அந்த கட்சியில் இருக்கிற என் தம்பிதங்கள் எழுந்தான் அறிவு சிறந்த பொருமக்கள் என் அன்பு தமிழ் சொந்தங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கை செலுத்தி வெற்றி வரச் செய்யுங்கள் எங்களின் வெற்றி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல சீமானின் வெற்றி அவன் தம்பி சந்தோஷுடைய வெற்றி அல்ல நாம பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்தின் வெற்றி என்பதை எண்ணத்தில் கொண்டு எங்கள் சின்னத்தில் வாக்கை செலுத்துங்கள் மைக் சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு தூய்மைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி ஏப்ரல் ஒரே அழுத்தால் அழுத்தி உங்களை துன்ப விவரங்களை விரட்டியடி உங்கள் புரட்சிய போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றியதை செல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை ஒன்றாகவும் நான் தமிழர் போன்ற காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்